வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான tamil பொது வேட்பாளர் தெரிவு தொடர்பாக இன்னமும் இழுபறி நிலை தொடர்கிறது. இதற்காக 7 அரசியல் கட்சிகளும் 7 சிவில் அமைப்புகளும் யாழ்ப்பாணத்தில் ஒன்று கூடி பேச்சுவார்த்தை நடத்தின. முன்னதாக இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் போது tamil பொது வேட்பாளராக களம் இறக்குவதற்காக பலர் பெயர்கள் பரிசீலிக்கப்பட்ட நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாவண்ணா அரியேந்திரன் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர் KV Thavarasa ஆகியோரின் பெயர்களும் இறுதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. குறித்த 2 பேரில் ஒருவர் பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படும் போதும் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளில் ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் அடுத்த கட்டத்தில் இந்த தெரிவினை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கூட்டத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்களான CV Vigneswaran, Dharmalingam Siddharthan போன்ற முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டிருக்கவில்லை. பிந்தி கிடைத்த தகவல்களின்படி tamil பொது வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பு எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை வெளியிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரையில் 60 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. அரசு அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் சொத்துக்களை முறையற்ற விதத்தில் பயன்படுத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பிலேயே அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அதன் பணிப்பாளர் ரோகன கெட்டியராச்சி தெரிவித்துள்ளார். அரசியல் நோக்கங்களுக்காக சில அரசு நிறுவனங்களின் சிரேஷ்ட பதவி நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தியமை, பூர்ணப்படுத்தப்படாத அபிவிருத்தி வேலை திட்டங்களை அங்குரார்ப்பணம் செய்தமை உள்ளிட்ட பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஏழாலை மேற்கு புளியங்கிணற்றடி பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சில ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. சுன்னாகம் காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய குறித்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்ற செயலுக்கு பயன்படுத்துவதற்காக மறைத்து வைக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 3 வாள்கள், காலணிகள், முகமூடிகள் உள்ளிட்ட பொருட்கள் இதன்போது மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பிற்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதன்படி விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் எதிர்வரும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி நள்ளிரவு வரை நீடிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்கான விண்ணப்பங்கள் இன்று நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சயித் பிரேமதாசா மூலம் விசேட செயலணி ஒன்றை அமைத்து அதனூடாக மலையக மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். ஹட்டனில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் தெரிவித்த அவர், மலையக மக்கள் முன்னணியும் tamil முற்போக்கு கூட்டணியும் இணைந்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு வழங்க முடிவெடுத்துள்ளன. tamil முற்போக்கு கூட்டணிக்கு இந்திய வம்சாவளி மக்களின் பிரதிநிதித்துவம் அதிகமாக உள்ளது. அந்த வகையில் பெருந்தோட்ட பகுதிகளில் வாழ்கின்ற மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் மற்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைத்து சிறுதோட்ட முறைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். எதிர்வரும் 8ஆம் தேதி சஜித் பிரேமதாசாவுடன் கலந்துரையாடி எங்களது பிரச்சினைகளை முன்வைத்து பின்னர் நாங்கள் உத்தியோகபூர்வமாக அதனை அறிவிப்போம். அதேபோல் தோட்டப்புறங்களில் இருக்கின்ற குடியிருப்புகள், சுகாதாரம், பாடசாலை போன்ற வசதிகளை ஜனாதிபதியாக வருகின்ற சஜித் பிரேமதாசா மூலம் விசேட செயலணி ஒன்றை அமைத்து அதனூடாக மலையக மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கப்படும் எனவும் மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் tamil முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் பிரயோகித்தமை தொடர்பில் கைதான வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பிணை கோரிக்கை மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. நகர்த்தல் பத்திரம் ஊடாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு கோரப்பட்டது. இது தொடர்பான விசாரணை மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவரது பிணை கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலையில் மகப்பேற்று அறைக்குள் அனுமதியின்றி பிரயோகித்து அங்கு காணொலி பதிவு செய்ததாக குறித்த வைத்தியர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனை அடுத்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கடந்த சனிக்கிழமை கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது அவரை எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது என்பது தொடர்பில் எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் அறிவிக்கப்படும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் இதனை தெரிவித்துள்ளார். தேசிய சபை கூடி யாருக்கு ஆதரவளிப்பது என்பது தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கும் எனவும் ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்றத்தை அவமதித்ததாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உயர் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. உயர் நீதிமன்றத்தின் நீதியரசர்களான பிரித்தி பத்மன் சூரசேன, யசந்த கோதாகொட மற்றும் சிரான் குணரத்ன ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயம் முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதியரசர்கள் ஆயத்தின் பூரண உடன்பாட்டுடன் குறித்த மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. வெலிகம நகர சபையின் முன்னாள் தலைவர் ரொகான் ஏ விக்ரமினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையிலிருந்து ஊழல்வாதிகள் விலகியமை வரவேற்கத்தக்க விடயம் என ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இன்னமும் 50 நாட்களில் நாடாளுமன்றத்தை கலைக்க பெரும்பாலும் வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இஸ்ரேலில் தற்பொழுது நிலவும் பதற்றமான சூழ்நிலை காரணமாக அங்குள்ள இலங்கையர்கள் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் வடக்கு பகுதியை இலக்கு வைத்து ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புகள் வான்வழி தாக்குதல்களை முன்னெடுத்து வருவதுடனும் இந்த தாக்குதல்கள் தானியங்கி வான் பாதுகாப்பு அமைப்பினூடாக முறியடிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலில் பணியாற்றி வரும் 70% இலங்கையர்கள் பராமரிப்பாளர்களாக உள்ளதுடனும் அவர்கள் வீடுகளுக்கு உள்ளேயே இருப்பதனால் பாதுகாப்பாக இருப்பதாகவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலக வலியுறுத்தி நடத்தப்பட்ட போராட்டத்தில் வன்முறை வெடித்ததில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 98 உயர்ந்த நிலையில் தலைநகர் டாக்காவில் இராணுவத்தினர் குவிக்கப்பட்டுள்ளன. இட ஒதுக்கீட்டில் பாராபட்சம் நடத்தப்பட்டதாக எதிர்ப்பு தெரிவித்து கடந்த மாதம் இளைஞர்கள் மாணவர்கள் நடத்திய போராட்டத்தில் ஏற்பட்ட கலவரத்தில் ஜூலை 19ஆம் தேதி ஒரே நாளில் 67 பேர் உயிரிழந்தனர். பிரதமர் பதவி விலக கோரி டாக்காவில் ஞாயிற்றுக்கிழமை நடந்த போராட்டத்தில் வன்முறை வெடித்து தீ வைப்பு சம்பவங்கள் நடைபெற்றன. இதில் ஒரே நாளில் இதுவரையில் இல்லாத அளவில் 13 போலீசார் உட்பட 98 பேர் பலியாகின. இதனையடுத்து கலவரத்தை கட்டுப்படுத்த டாக்கா முழுவதிலும் இராணுவத்தினர் குவிக்கப்பட்டு ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வங்கதேசத்தில் திடீர் திருப்பமாக 20 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறிய நிலையில் அந்த நாட்டில் இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. வங்கதேசத்தில் அரசு பணிகளில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு 30% ஒதுக்கீடு வழங்குவதனை எதிர்த்து கடந்த ஜூலை மாதம் வெடித்த போராட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அந்த நாட்டு உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இந்த ஒதுக்கீட்டை 5% குறைத்ததால் கடந்த 2 வாரங்களாக அங்கு அமைதி நிலவியது. ஆனால் போராட்டக்காரர்களை தீவிரவாதிகள் என ஷேக் ஹசீனா கூறியதால் ஞாயிற்றுக்கிழமை டாக்காவில் பெரும் வன்முறை தீவைப்பு சம்பவங்களில் 13 போலீசார் உட்பட 98 பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து நாடு முழுவதிலும் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டு செல்போன் சேவை முடக்கப்பட்டது. இந்த நிலையில் பிரதமர் இல்லம் அமைந்துள்ள வளாகத்துக்குள் போராட்டக்காரர்கள் புகுந்ததால் ஷேக் ஹசீனா இராணுவ ஹெலிகாப்டரில் தனது சகோதரியுடன் தப்பினார். பிரதம அலுவலகத்தை சூறையாடிய போராட்டக்காரர்கள் ஷேக் ஹசீனாவின் தந்தையையும் வங்கதேச விடுதலைக்கு வித்திட்டவருமான முஜிபுர் ரஹ்மானின் சிலையையும் சேதப்படுத்தின. திடீரென ஏற்பட்ட அசாதாரண நிலையால் ஆட்சியை இராணுவம் கைப்பற்றியதாக அந்த நாட்டு இராணுவ தளபதி பக்கார் உஸ் யமான் அறிவித்தார். வன்முறையை கைவிட்டு இடைக்கால அரசுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என போராட்டக்காரர்களுக்கு இராணுவ தளபதி வேண்டுகோள் விடுத்தார்.
பங்களாதேஷின் டக்கா சர்வதேச விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷ் முழுவதிலும் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் இவ்வாறு விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. அத்துடன் டக்காவில் ஏற்பட்ட அமைதியின்மை காரணமாக 6E 1113 என்ற விமானம் இந்தியாவின் கொல்கத்தாவிற்கு திருப்பிவிடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்ணா பல்கலைக்கழகத்தின் அங்கீகாரத்தை பெற போலி பேராசிரியர்களை நியமித்து கணக்கு காட்டியதாக 295 பொறியியல் கல்லூரிகள் மீது புகார் எழுந்துள்ள நிலையில் அவற்றின் அங்கீகாரத்தை நிரந்தரமாக ரத்து செய்யலாமா அல்லது 3 ஆண்டுகளுக்கு ரத்து செய்யலாமா என அண்ணா பல்கலைக்கழகம் பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட கல்லூரி நிர்வாகிகளிடமும் விளக்கம் கோரப்பட்டுள்ளதாகவும் 2 நாட்களில் தமிழக அரசிடம் அறிக்கை தாக்கல் செய்ய உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.